ஹாய், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இந்த ஞாயிற்றுக்கிழமை என்ன வேலை பார்க்குறோன்னு பாருங்கள். காலையிலேயே இன்னைக்கு வந்து புடவை எடுத்து வச்சு ஒரு ப்ளவுஸ் தைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, இந்த வெயிலுக்கு நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு வாயில் சாரி தான் எடுத்துகிட்டு வந்தேன். இங்கே பாருங்கள், ரொம்ப நாளாகுது, இப்போ எடுத்ததில்லை, ரொம்ப நாளாகுது எடுத்து இந்த வெயில் காலத்தில் கட்டிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து வைக்கிறோமா. ஆனால் அதுக்கு ப்ளவுஸ் தைக்காமையே அப்படியே கடந்து போயிடுது பாருங்க. எல்லாமே வாயில் நல்லா இருக்கா? இது ஒரு புடவை, இது ஒரு புடவை, இது ஒரு சாரி. எல்லாம் எடுத்து அப்படி அப்படியே இருக்குது. நம்மளுக்கு ப்ளவுஸ் தைக்கிறதுக்கு நேரமே இல்லாமல், சரி இந்த ஞாயிற்றுக்கிழமை ஒரு ப்ளவுஸாவது ஒரு சாரிக்கு தைச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அதை தான் தைக்க போகிறேன். அப்புறம் சில பேர் வந்து blouse cutting and stitching video போடுங்கக்கா அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. ஏற்கனவே ஒரு தடவை நான் ப்ளவுஸ் கட்டிங் வீடியோவும் போட்டிருக்கேன், ஸ்டிச்சிங் வீடியோவும் போட்டிருக்கேன். நான் வேணால் ஸ்க்ரீன் எண்டில் கொடுக்குறேன் பாருங்கள். நம்மளுக்கு அந்த ஒர்க்கெல்லாம் போகிறதுல இந்த வீடியோ போட முடியல, ரொம்ப தைக்கவும் முடியல. அதனால தான் நம்ம எப்போதைக்கு எனக்கு மட்டும்தான் தைச்சிக்கிட்டு இருக்கேன். என்னம்மா இன்னைக்கு Sunday special என்ன நம்ம வீட்டில்?
வாங்க, எல்லாம் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி என்ன சண்டே ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா அப்படியெல்லாம் இல்லை. இன்றைக்கி அமாவாசை, இன்றைக்கி சாம்பார், ஏதோ ரெண்டு கூட்டு வச்சு சாம்பார் வைக்க வேண்டியது தான். ஏம்மா மாங்காய் எடுத்து வச்சேன் இல்லைம்மா, மாங்காய் அரியையில்
இதோ மாங்காயெல்லாம் காஞ்சிக்கிட்டு இருக்கு பாருங்க. வெட்டு மாங்காய், உப்பு மாங்கான்னு சொல்லுவோம் இல்லையா? மழை காலத்துக்கு வத்த குழம்பு, புளிக்குழம்பு அதெல்லாம் வைக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும்.
சூப்பர் குழம்பு மழைக்காகவே இந்த வத்தல்.
ஆமாம்,
மழை நாளைக்கு 2-3 மாதத்துக்கு அந்த வத்தல் குழம்பு அவ்வளோ சூப்பராக இருக்கும். அந்த மாங்காய் எடுத்து வச்சேன்லம்மா, அதை எடுத்து போட்டு சாம்பார் வச்சிரு, ஏதோ ஒரு கறியாக்கி சமைச்சு விடு.
ஃபஸ்ட்டு ஒரே ஒரு ப்ளவுஸ் மட்டும் வெட்டி வச்சுட்டு போய் நான் அடுப்பை பற்ற வச்சு விட்டுறேன். அப்புறம் வந்து இந்த மெசேஜ் ரிப்ளைக்கெல்லாம் இப்போ ஒரு ஆள் போட்டிருக்கோம். அதனால காலையில் 9:30 டு சாயங்காலம் 5:30 மணி வரைக்கும் மெசேஜ் பண்ணுறவங்களுக்கு உடனே உடனே ரிப்ளை கொடுத்துருவோம். ஏன்னா நிறைய பேர் வந்து மெசேஜ் ரிப்ளை லேட் ஆகுது அப்படின்னு சொல்லிகிட்டே இருந்தீங்க. அதுக்காக இப்போ ஒரு பாப்பா நம்மளுக்கு வர்றாங்க. அவங்க உடனே உடனே ரிப்ளை கொடுத்துருவாங்க. ஞாயிற்றுக்கிழமை லீவு, மற்ற நாளில் எல்லாமே நீங்கள் காலையில் 9:30 டு 5:30 மெசேஜ் பண்ணிங்கன்னா உடனே ரிப்ளை வந்துடும். மறுபடியும் வந்து நான் தான் ரிப்ளை பண்ணணும், அதனால கொஞ்சம் லேட் ஆகும். அவ்வளோதான். ஒரு 2 ப்ளவுஸ் எடுத்து இது மாதிரி வெட்டி வச்சுட்டேன். போய் சமைச்சு வச்சுட்டு வந்து தான் தைக்கணும். மிஷின் ரொம்ப நாளாக ஆகுது துணி தைச்சி, அதனால் கொஞ்சம் சுத்தம் பண்ணி கொடுங்கன்னு சொன்னேன்னா எண்ணெயெல்லாம் போட்டு தொடச்சி சுத்தம் பண்ணி வச்சா கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும் தைக்கிறதுக்கு. அதுக்காக தான் எங்கள் வீட்டுக்காரவங்க சுத்தம் பண்ணிகிட்ருக்காங்க. நம்ம போய் சமைச்சு முடிச்சுட்டு வந்து இதை தைச்சிடலாம். அன்னைக்கு எப்பவும் போல் அடுப்பை பற்ற வச்சு பருப்பு, வெங்காயம், தக்காளி எல்லாம் வெந்துக்கிட்டு இருக்குது. காய் அரிஞ்சிக்கலாம். காய் என்னெல்லாம் காய் இருக்குன்னா சாம்பாருக்கு முள்ளங்கி, அப்புறம் அருமையான கத்திரிக்காய், அப்புறம் அவரைக்காய், அப்புறம் மாங்காய், அப்புறம் நல்லா பிஞ்சு கீரை தண்டு, அப்புறம் கொஞ்சமாக கொத்தவரங்காயும் இருக்குது. அப்புறம் ஒரு துண்டு பரங்கிக்காயும் இருக்குது. இதெல்லாம் போட்டு இப்போ சாம்பார் வச்சிடலாம். இந்த சவுசவ் வந்து ஒரு பொரியல் பண்ணிடலாம் அப்படின்ட்டு எடுத்து வச்சுருக்கேன். அவ்வளோதான். அம்மா காய்கறி வெட்டி தரேன்னாங்களா, நான் வந்து ப்ளவுஸு கட் பண்ணி வச்சுட்டு வரங்காட்டிலையும் அவங்க போய் ஒரு படுக்கையை போட்டு ஒரு தூக்கமே போட்டாங்க. சரி அவங்கள தொந்தரவு பண்ண வேண்டாம்னு சொல்லிட்டு எல்லா காயும் அரிஞ்சு வேக போட்டாச்சு பருப்போட. என்ன ஒரு அருமை, என்ன ஒரு அருமை பாருங்கள். சாம்பாரை பார்த்தாலே பசி எடுக்கணும். பசி எடுக்குதா சாம்பாரை பார்த்தா? ஏன்னா நம்ம வீட்டு சாம்பார் பொடி போட்டாலே அவ்வளோ கமகமன்னு வாசம். அப்புறம் அதுக்கு தகுந்த மாதிரி காய்கறியும் நல்லா போட்டோம்னா, தாராளமாக சாம்பாருக்குள்ள காய்கறி போட்டோம்னா அவ்வளோ அருமையாக இருக்கும். எப்படி இருக்குது சாம்பார்? சூப்பராக இருக்கா? சாம்பார் ரெடி. சிம்பிளாக சமைச்சாலும் சமையலை பார்த்தா பசிக்கணும், அப்படி இருக்கணும். அப்புறம் சவுசவ் வரைஞ்சேன்னா அதில் ஒரு பொரியலும் பண்ணியாச்சு. பாருங்கள், ஒரு துண்டு பெருசாகவே இருக்குது. அம்மானா உட்காந்து நைஸாக பார்த்து பார்த்து கட் பண்ணுவாங்களா, நம்மளுக்கு அந்தளவுக்கு பொறுமை கிடையாது. ஓரளவுக்கு தான் வெட்டுவேங்க. பாருங்கள், வெட்டி ஒரு பொரியல் பண்ணியாச்சு. அப்புறம் நல்லா துண்டு துண்டாக சவக்க சவக்கா வாழைக்காய் வறுவல். பாருங்கள் எப்படி இருக்குன்னு, அருமையாக இருக்கா? மீன் வறுவல் மாதிரி இருக்கும். இப்போ சமையல்லாம் ரெடி. நம்ம வீட்டு சமையல் எப்படின்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இப்போ சமையல் வேலை முடிஞ்சிருச்சு. இப்போ வாங்க போய் சாப்பிட்றலாம். ரொம்ப ரொம்ப பசிக்குது. அப்படியே பசிக்குதுன்னு வெளியில் சாப்பிட்லான்ட்டு வந்தால் எங்கள் வீட்டுக்காரவங்க வெளில போயிருக்காங்க, இன்னும் வரல. சரி அப்படியே துணியாவது தைச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் தைச்சிக்கிட்டு இருக்கேன். இன்னும் மணி ஆகலை, நேரத்தோடய சமைச்சாச்சு இன்னைக்கு. சரி துணியை தைச்சிடலாம்னு சொல்லிட்டு தைச்சிக்கிட்டு இருக்கேன்ப்பா. அவசர அவசரமாக ஒரு ப்ளவுஸ் தைச்சி முடிச்சுட்டு சாப்பிட்றலாம். ஒரு 1/4 மணி நேரம் அல்லது 20 நிமிஷம் அவ்வளவுதான் ஒரு ப்ளவுஸு தைச்சிடலாம். சீக்கிரம் சீக்கிரமாக தைச்சிடலாம். இதில் என்னென்னா அன்னைக்கு மோட்ரு வேறு ஒர்க் ஆகாமல் போயிடுச்சு. ரொம்ப நாள் ஆகுதா தைக்காமல் போட்டோன்னே மோட்ரு வேறு ஒர்க் ஆகலை. எங்கள் வீட்டுக்காரவங்க நல்லா சுத்தம் பண்ணி எண்ணெய் போட்டு தொடச்சி வச்சாங்களா, அதனால காலால் மிதிக்கிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்குது. காலால் மிதித்து தான் தைச்சிட்டு இருக்கேன். தைச்சிட்டு சாப்பிடையில பார்ப்போம். அவ்வளவுதான், ஒரு ப்ளவுஸ் தைச்சாச்சு. இந்த புடவைக்கு அழகாக செத்த நேரத்தில் ஒரு ப்ளவுஸ் தைச்சி முடிச்சாச்சு இந்த புடவைக்கு. வாங்க இப்போ போய் அம்மா அப்பா உட்காந்துட்டு போய் சாப்பிட்றலாம். என்ன பண்ணுறியா? வாங்க சாப்பிட்லாம். மணி ஆகிட்டு வாங்க. நான் துணி தைச்சிட்டு வரங்காட்டிலையும் எங்கள் வீட்டுக்காரவங்க எல்லாம் எடுத்து ரெடி பண்ணி வச்சுட்டாங்க சாமி கும்பிட்றதுக்கு. அவங்க சாமி கும்பிட்டாங்கன்னா அப்படியே சாப்பிட்றலாம்.
இந்த வாரம் அம்மாசியா போயிட்டு.
கூட்டு மாங்காய் போட்டு வறுத்து, வாழைக்காய் வறுவல், ரசம், சாம்பார் எல்லாம் இருக்குது. எல்லாம் ரெடியாக இருக்குது. நல்லா இருந்துச்சு. மீன் குழம்பு கறி குழம்போட எனக்கு இதுதான் பிடிச்ச சாப்பாடு.
ஆமாம், அந்த வெயிலுக்கு நல்லா தான் இருக்குது சாம்பாரெல்லாம்.
நீங்கள் வாங்க சாப்பிடலாம் எல்லாருமே. எனக்கு நல்ல பசி, நான் சத்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன்.
சாப்பிடுங்க சாப்பிடுங்க, நல்லா பசி.
பாய்.
ஆமாம்.
ஆமாம், காலையும் சாப்பிடல, பசி நல்ல பசி.
ஆமாம், அமாவாசை விரதத்துக்கு காலையில் சாப்பிட்றதில்ல, பட்னியாகவே விரதம் இருக்கிறது, அதில் தான் பசி வந்துடுது.
ம்
ஏதாவது ரெண்டு சாப்பிட்டுக்க வேண்டியதான்னா சாப்பிட்றதில்ல. என்னம்மா நல்லா இருக்குல்லம்மா எல்லாம்?
சூப்பராக இருக்குமா. வாழைக்காய் வறுவலும் கூட்டு, மாங்காய் பரங்கிக்காய் போட்டு சாம்பார், சூப்பர் சாப்பாடுங்க. வாங்க எல்லோரும் சாப்பிடுவோம். எல்லோரும் உங்கள் வீட்டில் எல்லாம் சாம்பார் தானே? இன்றைக்கி சாம்பார் தான், அம்மாட்ட தான். இன்றைக்கி எல்லா வீட்லேயும் சாம்பார் தான். இந்த வீடியோ பிடிச்சா ஒரு லைக் போடுங்க, ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய். அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.